சிக்கனா மட்டனா?
எல்லாம் மட்டன் தான்.
மட்டனா?
சிக்கனும் மட்டனும் உண்டு.
கைவிட மாட்டார், அந்த நம்பிக்கையில் தான் அடுத்தால தலை வாங்கி வைக்கும்.
ஏ இது சீச்சின்னு போயிட்டல, சூப்பராக கலந்துரும்.
ம்
பாஞ்சு
சரி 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 சரி. இது நம்ம ஏரியாவில் மாத்திரம் தானே இருக்குது, திருநெல்வேலியில் தானே இருக்குது, வெளியே வேற எங்கேயும் கிடையாதுல்ல. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வெண்டைக்காவை பறிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். மணி 9:15 ஆயிட்டு. ஒரு 10 மணிக்கு உள்ளே கொடுத்தா தான் வார வியாபாரிகளுக்கு வாங்கிட்டு போவாங்க, கடைக்காரங்களும் சரி வார சில்லறை வியாபாரிகளும். நம்ம காய்கறி கடைக்கு தான் கொடுக்க போகிறோம். பக்கத்துக்கு ஊர் தான் பொட்டல்புதூர், ரொம்ப பக்கம் தான் வைங்களேன், ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இப்போ எதுக்குடா இங்கே நிப்பாட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலுக்கு சிறுகிழங்கு நாற்று சொல்லியிருந்தோம். இங்கே பக்கத்தில் தான் வாங்க போகிறோம். அதாவது நம்ம வாங்கிட்டோம், அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தூரத்தில் கப்பக்கிழங்கு செடி தெரியும், அது பக்கத்தில் இருந்து தான் அதுக்கு அந்த பக்கமாக அறுத்துக்கிட்டு இருக்காங்க நடுவே ஆட்கள். அப்புறம் அங்கேருந்து ஒரு செம வருது பாருங்கள், அது எங்கள் அப்பா தான் செமந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால தான் வெண்டைக்காய் பறிக்க நம்ம தனியாக போயிருந்தோம். அந்த கொஞ்சம் ஜூம் போகிறேன், அதை மாதிரியாக ஒரு 4 செம கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டரை தாண்டி செமந்து ரோட்டுக்கு வரணும். அங்கேருந்து அவ்வளோ தூரம் வர வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 வயலை தாண்ட வேண்டியிருக்கும், அவ்வளோ லாங்காக இருக்குது. நம்ம வயலில் நடும்போது போயிட்டு நம்ம வீடியோவாக காட்டுதேன். அதுக்கான அதாவது சிறுகிழங்கு எப்படி நடுறது என்னங்கிறதையும் காட்டுவோம். ஒரு வேளை நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே முடிச்சிட்டாங்கனாலும் முடிச்சுட்டு போட்டோம், பார்க்கலாம் தொடர்ந்து. இது நம்ம அடிக்கடி காட்டியிருப்போம். இதுதான் அந்த சிறுகிழங்கு. இந்த அறுக்கு பாருங்கள், ஒவ்வொரு நாத்தாக இருக்கும். இந்த மாதிரியான பெரிய செடிகளை தான் அறுத்து நாத்தா கொண்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போ நம்ம போகலான்னு பார்த்தோம். அப்புறம் அப்பாவுக்கு வேறு வயசு கொஞ்சம் ஒரு 57 வயசு ஆகிட்டு, இங்கே இறக்கிறதுக்கு ஆள் இல்லை. சரி நின்று இறக்கி விட்டு போயிடுவோம் அப்படின்னு நிற்கும். இறக்கி விட்டுட்டு நம்ம போயிட்டு இதை கடையில் கொடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் வாழைக்கும் மருந்து ஊற்றணும், அந்த மருந்தும் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட வாழைக்கு இது வரைக்கும் 50 ரூபாயை தாண்டி செலவு பண்ணிட்டோம். ஒரு வாழைக்கு ஒரு 50,000 ரூபா பக்கம் செலவு பண்ணிட்டோம் உண்மையாகவே. சரி பார்ப்போம், பணம் தான் பெரிய தட்டுப்பாடாக இருக்குது, வரும். நல்லா உழைச்சோம் கஷ்டப்பட்டு அப்படின்னா எல்லாமே நம்மளை தேடி வரும். நல்ல லாபத்தோடு கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம அப்லோடு பண்ணுவோம். இப்போ அப்பா வந்துட்டாப்புல, கிட்ட வரோம், இறக்கிடுவோம்.
வேலைக்கு போகல, வேலைக்கு போனோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம வெண்டைக்காவை கடையில் கொடுத்துட்டு வரும்போது தான் அப்பா ஆட்டோவை கூப்பிட்டு ஒரு 5 செம நாற்று அறுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பின்னாலேயே நம்மளும் ஒரு நாற்று சாக்கை தூக்கிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் வரப்பு, அதனால் கொஞ்சம் பேச முடியாமல் ரிஸ்க் எடுத்து தான் போய்கிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு செல் எடுத்தோம் அப்படின்னா பையிலேருந்து கையிலையும் சேர்ந்து வந்துட்டு இங்கே வரப்பில் நடந்து போகிறதே பெரிய ரிஸ்க்காக இருக்குது. நம்ம தலையில் வச்சுருக்க நாற்று சாக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் சரியில்லை கட்டினது, ஏன்னா வாடிக்கிட்டே இருக்கும். அதனால் லூஸாக ஆரம்பிச்சிட்டு அந்த கட்டியிருந்த கட்டு எப்படியோ ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டே போய்கிட்டு இருக்கோம். இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த செடி நட்ட இடம்தான், எல்லாம் அழுகி போச்சு. எல்லா நேரமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்காது, ஒரு சில நேரம் நஷ்டம் வரும். அந்த நஷ்டமும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நினச்சிக்கிடுவோம். எல்லாம் ஜோவு போயிடல, எல்லாம் ஜோவு போயிருக்கு. இந்த வயலும் டோட்டலாக போயிட்டு கொஞ்சம் தான் இருக்குது. பார்ப்போம், சோதனையில் தான் சாதனை முடியும், சாதனை முடியும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் நமக்கு ஒரு 3000 ரூபாயிலேருந்து ஒரு 4000 ரூபா பக்கம் நஷ்டம்தான், தப்பு இல்லை. ஒவ்வொரு நஷ்டத்துல இருந்தால் நம்ம புதுசு புதுசாக கற்றுக்கிடலாம். தண்ணி அடைச்சி விட்ருக்கோம். அதாவது 2 பேருமே இல்லை. அப்பா ஒரு பக்கம் அந்த நாற்று செமக்க போயிட்டாப்புல, நான் வெண்டைக்காய் போட்டு இப்போ தான் வந்தேன். நடுவையால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. தண்ணி எப்போ கூடுதலாக திறந்து விட்றேன்டினா இப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைமுக்குனால அதிக தண்ணி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கால் தண்ணி தான். ஒரு சில இடத்துல மோட்டர் தண்ணி பாய்ச்சி ரொம்ப சங்கடப்படுதாங்க. இன்னும் ஒரு நாட்டை தூக்கிட்டு வந்துருமா? எத்தனை செம இருக்கு? இப்பவும் அங்கேருந்தா நடணும். மேக்க அடைக்கல பாரு, தண்ணி வெளியே போய்கிட்டு இருக்கு, தெரியுதா தெரியலையா? அப்படியே வரப்போடி போயிட வேண்டியதுனே. அந்த வாம்படை எப்படி கிடக்கு? நல்ல ஒசத்தி சப்புன்னு அடை வடி வைக்கல திறந்துக்கலாம். சிக்கனா மட்டனா?
எல்லாம் மட்டன் தான்.
மட்டனா?
சிக்கனும் மட்டனும் உண்டு. உண்டோட சாம்பார் கறி.
ம், கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையில தான் அடுத்தால தலை வாங்கி வைக்கும்.
ஏன் இது சீச்சின்னு போயிட்டல, சூப்பராக கலங்குறோம்.
ம், இப்போ வந்து நமக்கு எல்லாரும் கண் திருஷ்டி போட்டாங்க, அதனால கொஞ்சம் அட்டாக் ஆயிருக்கு. அப்போ நம்ம உழைக்கிறத வந்து கடவுள் பார்ப்பாரு, அதனால நமக்கு வரும், நம்பிக்கையில செய்வோம். சரி, நான் போய் களை வெட்டிட்டு வரேன்.
ம்.
நம்ம வயலும் இந்த அளவுக்கு வளர வேண்டிய செடி தான். சரி, எல்லாமே நமக்கு சரியாக வராது. ஒரு சில நேரம் சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அப்போ நம்ம இந்த வருஷம் தான் அதில் புதுசாக அந்த சிறுகிழங்கு வைக்கிறோம். அடுத்த வருஷத்தில் இந்த மாதிரி தப்பு இல்லாமல் சரி பண்ணிக்கிட வேண்டிதான். நம்ம எங்கே துளைச்சோமோ அங்கே தான் தேடணும். உண்மையாகவே அப்படி தான். அப்போ நம்ம இந்த நஷ்டம்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. நம்ம சிறுகிழங்கு வச்சு நஷ்டப்பட்டோம் அப்படின்னா அதையே திரும்ப வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தில் தான் வைக்கும். எல்லாரும் சுற்றி இருக்கவங்க நெல் நடுவை நட சொன்னாங்க. ஒரு விடாப்பிடியான ஒரு வீம்போடு தான் நம்ம செய்தோம். நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கைன்னு ஆரம்பிப்போம். நம்ம முதல் நட்டிருந்த நடுவையும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நட்டு போய்கிட்டு இருக்காங்க. விவசாயத்தில் நமக்கு எப்போதுமே நஷ்டமும் வராது, லாபமும் வராது. ஒரு சில நேரம் மாறி மாறி வரும். நம்ம செய்கிற ஒரு சில மிஸ்டேக். அப்போ இந்த மாதிரியாக வெயிலில் தண்ணி அதிகமாக நின்றதுனால அழுகி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுதாங்க. நம்ம உரமும் போட்டிருந்தோம் அந்த நாற்றுக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ சரி பண்ணிட்டோம். தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அப்புறம் இதை பற்றி நிறைய கேட்டிருந்தாங்க சிறுகிழங்கு. நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லுவோம். ஏன்னா இன்னும் இதுக்கு களை வெட்டுவோம், மறுபடியும் களை வெட்டணும், அடுத்து மண் நினைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. பார்க்கலாம். நட்டு முடிச்சதுமே இந்த மாதிரியாக தண்ணியை வடிய வச்சுருவோம். சூடு ஏற ஆரம்பிச்சிட்டு வெயில் ஓவர். சரி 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 சரி. இது நம்ம ஏரியாவில் மாத்திரம் தானே இருக்குது, திருநெல்வேலியில் தானே இருக்குது, வெளியே வேற எங்கேயும் கிடையாதுல்ல.
எனக்கு பால்
ம்
அப்படின்னா அது சிரிச்சுக்கிட்டாரு. என் பொண்டாட்டி கேக்கு, நீ என்ன சொல்ற அப்படின்னு.
ம்.
என்ன சொல்லுங்க, எப்படி இருக்க தாய் அப்படின்னு. வாங்க.